ரோமருக்கு நாம் இனி
பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு
ஆ பாவத்துக்கு, அதாவது மாமிசத்தின்படி ஊழியம், ஊழியமோ வேலையோ குடும்பமோ வாழ்க்கையோ ஏதோ நம்ம செய்கிற காரியம் இனி பாவத்துக்கு செய்யாதபடிக்கு.
பாவ சரீரம் ஒழிந்து போகும்.
பாவ சரீரம் எப்பொழுது ஒளிகின்றது? கிறிஸ்துவுடைய மரணத்தை நீங்க தியானிக்கிற பொழுது ஆமா என்ன நடக்குது? இந்த பாவ சரீரம் என்ன செய்யுது? ஒளிகிறது. ஆ
பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன்
ஆ நம்முடைய பழைய மனுஷன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் தாவீது சொன்னது போல அவர் தான் முன்னுக்கு முன்னுக்கு வந்து நிற்கிறவர் தான் அந்த பழைய மனுஷன். நீங்கள் என்னதான் ஆண்டவருக்கே ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று சபைக்கு வந்தாலும் இந்த பழைய மனுஷன் இடையில நம்மளை கண்டு, ஹலோ எப்படி இருக்கிறீங்க, என்னை பார்க்க மாட்டேங்கிறீங்க, என்னோட பேச மாட்டேங்கிறீங்க, சும்மா ஆயுஸ் தான் சொல்லுங்களேன், வாயை வச்சுக்கிட்டு ஆயின்னு சொல்ல, அதுக்கு பிறகு அது என்ன செய்யும், கொண்டு போய் ஓயின்னு உட்கார வச்சு அப்புறம் பாயின்னு படுக்க வச்சிடும். அதுதான் சொல்கிறார். வாசிங்க மக.
நம்முடைய பழைய மனுஷனை.
நான் நம் கவனம். பழைய மனுஷன் என்ன செய்யக்கூடாது? என்ன செய்யக்கூடாதுமா? நினைக்கக்கூடாது. ராமன் சொல்லுங்க, பழைய மனுஷன் இடையில இடையில வருவான். எல்லாருக்கும் தான். பேசிக்கொண்டிருக்க எனக்காக இருக்கட்டும் உங்களுக்காக இருக்கட்டும் எல்லாருக்குமே பழைய மனுஷன் இடையில இடையில வருவான். பஸ்ஸில் போகிற ஒரு சினிமா பாட்டு போனால் நமக்கு தெரியாது, நம்மளே அறியாமல் என்ன நடக்கும், அங்கேயே போயிடுவோம். ஆமாம் இல்லையா? என்ன நைட்டில் தூங்கையில் சொப்பனத்தில் வந்துடும். அந்த க அந்த ஹீரோ இருக்க மாட்டான், நம்ம தான் டான்ஸ் ஆடுவோம். பழைய மனுஷன் சும்மா விட மாட்டான், உங்களை எப்படியாச்சும் என்ன செய்வான்.